பாலானே வாங்க, உள்ள வாங்க, எல்லாரும் கொஞ்சம் உள்ள வாங்கண்ணே. கமிட்டியில் இருக்க எல்லாரும்
எல்லாரும் பிரைஸ் கொடுப்பாங்க. யாரு பிரைஸ் கொடுக்குறாங்கிறத தெரியும்.
என்ன
அன்பு சகோதரன் கேப்டன் ஸ்போர்ட்ஸ் நிறுவனர் அன்பு சகோதரர் அன்பு அண்ணன் லென்ஸ்கார்ட்டினுடைய உரிமையாளர் அண்ணன் சித்து அவர்களுக்கும் சகோதரர் அண்ணன் வளவாளம் பாக்கியராஜ் சார்பாக ஒரு சகோதரர் குமரேசன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறார்கள். சிறப்பான முறையிலே சிறந்த சைக்கிள்களை சிறப்பு பரிசா எங்களுக்கு இந்த மாபெரும் மாவட்ட அளவிலான கிரிக்கெட் உடையம் அன்பளிப்பு வழங்கிய வழங்கிய அன்பு சகோதரன் ஜி ஆர் ஆர் அருண் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றோம். சிறப்பு பரிசினை சிங்கப்பூரில் இருந்தாலும் கிரிக்கெட் எங்கு நடந்தாலும் நான் இருப்பேன், விளையாட மட்டுமல்ல ஒளிப்பதிவு செய்வதற்கு என்று சொல்வார்கள். அன்பு சகோதரர் ஜெயராம் அவர்களுக்கு தற்பொழுது பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறார்கள். இந்த ஆண்டு தனது சிறந்த நடுவர் பணி மூலம் பல வீரர்களை தன் வச
இவர் தான் இவர் தான் அந்த டீம். மரவமங்கல டீம்னாலே இவர் தான், இவர் தான் தான். இவர் இல்லைன்னா அந்த டீமே கிடையாது.
இத்தனை வருடங்கள் இத்தனை வருடங்கள் நடைபெற்ற இந்த USILANKULAM அணியில் நடத்தப்பட்ட போட்டியிலே இந்த வருடம் முதல் பரிசினை தட்டி சென்றது இந்த வரவமங்கலம் அணி என்பது குறிப்பிடத்தக்கது.
அப்படி ஒரு சூப்பரான ஒரு அண்ணன் என்று அழைக்கப்படுகிறார்.
அந்த அணி அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றோம். அணியினுடைய சூர்யா அவர்கள் தற்பொழுது கேம் சேஞ்சர் அவார்டாக USILANKULAM டோர்னமெண்டிலே அவர்களுக்கு
இந்த டோர்னமெண்டோட கேம் சேஞ்சர் அவார்டு சூர்யா அவர் கொடுக்குறாங்க. ஸோ முக்கியமான மேட்ச்சில் குரூஷியலான இடத்துல நல்லா ஆடி கொடுத்துருந்தாரு. அந்த மேட்சை வின் பண்ண காரணமாக இருந்தார். அதன் காரணமாக இங்கே கொடுக்குறாங்க.
அவார்டு வழங்கப்படுகிறது.
இந்த டோர்னமெண்டோட வளர்ந்து வரும் வீரர் அவார்டு ஷேக்.
வழங்குவதற்காக
ஸோ ரெண்டு மேட்ச் குரூஷியலான சுச்சுவேஷனில் டெத் ஓவர் சூப்பராக போட்டு மேட்சை வின் பண்ண வச்சிருந்தாரு.
ஆலப்பிரதான் ரகுச்சர் சார்பாக வழங்கப்படுகிறார்கள்.
வாழ்த்துக்கள் ப்ரோ. அந்த டோர்னமெண்டோட செமிஃபைனலோட பெஸ்ட் பவுலர் சூர்யா அவர் கொடுக்குறாங்க.
அன்புடன் வரவேற்கின்றோம். எங்களுக்கு வருடந்தோறும் சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பித்தமைக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவர்லேயே மூணு விக்கெட் எடுத்து நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாரு. அதை பாராட்டி கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள் bro.
அணியினர் செல்லமாக பரிசு எம்ஜிஆர் என்று அழைக்கப்படும் இந்த பரிசை வழங்குவது மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம்.
Another one game changer players Ramesh அவர் கொடுக்குறாங்க. ஸோ இவருமே நிறைய மேட்ச் கேம் சேஞ்சராக இருந்தார். அதை பாராட்டி கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ.
இந்த மூன்று
செமிஃபைனல் மேட்சுக்கான man of the match Siva.
Jhallikuttu
ஒற்றே ஆளாக ஃபிஃப்டி அடித்து ஆப்போனட்டுக்கு எகென்ஸ்டாக சூப்பராக ஆடினார். அவரோட இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் துண்டாக இருந்துச்சு. அதன் காரணமாக தான் அவங்க ஃபைனலுக்கு போனாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ. நிறைய மேட்ச் நிறைய எஃபர்ட் போடுறாரு அரசு மெமோரியல் டீமோட கேப்டன் சிவா. வாழ்த்துக்கள். இந்த டோர்னமெண்டோட another one best player Ramana boys கணக்கன்பட்டிக்காக விளாண்டா செல்லப்பன். எல்லா மேட்சுமே குரூஷியலாக நல்லா ஆடி கொடுத்திருந்தாரு. அதை பாராட்டி எங்கள் ஸ்பான்சர் கொடுக்குறாங்க. அந்த ப்ரைஸை கொடுக்குறது செல்வா சார், லெவன் ஸ்டார் டீமோட கேப்டன்.
வளர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய இளம் அதிவேக பந்து வீச்சாளர், புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே சிறந்த அதிவேக பந்து வீச்சாளர் என்கின்ற தரவரிசையிலே சைக்கிள் வழங்கப்படுகிறது.
நிறைய டோர்னமெண்ட்டில் இந்த டீம் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு காரணமாக இருக்கார். வாழ்த்துக்கள் சார். இந்த டோர்னமெண்டோட அனதர் ஒன் பெஸ்ட் பவுலர் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. இந்த மேட்ச் மட்டும் இல்லை, நிறைய மேட்ச் நிறைய போட்டு போட்டு நல்லா ஆடுறாரு.
தற்போது தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலரு வளர்ந்து வந்துட்டு
அதை பாராட்டி இங்கே கொடுக்குறாங்க.
அன்பு சகோதரன் பாக்கியராஜ் வடவாளம் சார்பாக குமரேசன் அவர்கள் வழங்கப்படுகிறார்கள்.
இந்த டோர்னமெண்டோட பெஸ்ட் பவுலர் சுந்தர், கண்டிப்பாக இந்த அவார்டு இவர் கொடுக்கலாங்க.
அந்த டீமோட ஒரு ஒரு இளம் படையை வச்சு இந்த டோர்னமெண்ட்ல வந்து ஃபைனல் வரை வந்து கொண்டு வர்றது ஒரு முக்கிய பங்கு.
ஒர்த்தான ஒரு அவார்டு அப்படின்னே சொல்லலாம். எல்லா மேட்சுமே குரூஷியலாக சூப்பராக போட்டு கொடுத்தாரு.
அவர்
முக்கியமாக பவர் பிளேயில் நிறைய மேட்ச்சு வித்தவுட் பவுண்டரிஸ் எல்லாம் சூப்பராக போட்டு இந்த டீம் ஃபைனல் வரைக்கும் முன்னேறி வர்றதுக்கு முக்கியமான ஒரு நபர் அப்படின்னே சொல்லலாம் சுந்தர். ஸோ ரீசெண்டாக நிறைய டோர்னமெண்ட்லாம் சூப்பராக ஆடிக்கிருக்காரு, ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு. வாழ்த்துக்கள் ப்ரோ.
நாயகன் பரிசு வழங்கப்படுகிறது.
அவருக்கு லீ க்ரூ மொபைல்ஸ் வழங்கும் ஒரு டிவி மற்றும்
இந்த டோர்னமெண்டோட most valuable player award senior player Palani அண்ணன் எல்லா மேட்சுமே ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ், முக்கியமான ஓவர் மேட்ச் ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு.
பாதைக்கு இறுதி போட்டிக்கு அழைத்துச் சென்ற வீரர் Palani அவர்களுக்கு ஒரு டிவி
முக்கியமான இடத்துல ஒரு மேட்ச் துண்டாக எடுத்துகிட்டு போயிருந்தாரு. ஸோ செகண்ட் ரவுண்டோ தேர்ட் ரவுண்டோ நினைக்கிறேன், சூப்பரான மேட்ச்.
புதுக்கோட்டை மாவட்ட அண்ணன் முத்துப்பாண்டி அவர்கள் நினைவாக இந்த கோப்பையை வழங்குவதற்கு அண்ணன் ஜி ஆர் ஆர் அருண் அண்ணன் அவர்களையும் அன்பு மயாய் கிரியர் அண்ணன் கணேஷ்குமார் அவர்களையும் விழாவை நோக்கி அழைக்கப்படுகின்றோம். அந்த பரிசை பெறுவதற்கு தொடர் நாயகன் வரிசையில் இடம் பிடித்த பழனி அவர்களுக்கு இந்த கோப்பையானது வழங்கப்படுகிறது.
ஸோ அந்த எல்இடி டிவி எடுத்துகிட்டு வந்து இந்த ட்ராஃபியும் கொடுக்குறாங்க அந்த முத்துப்பாண்டி அவங்களோட நினைவாக. ஸோ பழனி அண்ணனுக்கு. ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் கொடுக்குறதுக்கு ஒர்த்தான ஒரு விஷயங்க. எல்லா மேட்சுமே சூப்பராக நல்லா பண்ணி கொடுத்துருந்தாரு. எல்லா மேட்சுமே நல்லா ஆடி இருந்தார்.
தென்மண்டல
ரொம்ப நல்லா இருந்தது, அருமையாக நடத்துனீங்க, எந்த ஒரு சஞ்சலமும் இல்லை. அது போக சாப்பாடு ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப விரும்பி சாப்பிட்டோம் மதியம்.
அண்ணே மேட்சை பத்தி சொல்லுங்க, சாப்பாடு ஓகே.
பிடிச்சி பேசல
என்ன வார்த்தையில ட்ரைனிங் பண்ணலையானே நீங்க?
மைக்கை யூஸ் பண்ணல, அதனால
சைலண்ட் கில்லரா இருக்க பேச மாட்டாரு.
சரி ஓகேண்ணே. அதாவது USILANKULAM டோர்னமெண்ட்டில் இது வரைக்கும் நீங்கள் ஃபைனல் முன்னேறி வந்ததில்ல, ஃபஸ்ட் டைமாக ஃபைனல் வந்திருக்கேன். அதை பற்றி எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
உண்மையில ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். இது என்னோட எய்ம்னு கூட வச்சுக்கலாம். கண்டிப்பாக நாங்கள் போய் எந்த டோர்னமெண்ட் போனாலும் ப்ரைஸ் அடிக்காமல் இருந்ததில்லை. இந்த கிரவுண்டில் மட்டும் அடிக்காமல் வந்தோம், அதையும் அடிச்சிட்டோம். அது சொந்த டிஸ்ட்ரிக் ஓன் டிஸ்ட்ரிக் வச்சு அடிச்சதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஸோ லாஸ்ட்டாக நடத்துகிற மரவமங்கலம் டோர்னமெண்ட்டில் USILANKULAM Price எடுத்திருந்தாங்க. இப்போ USILANKULAM டோர்னமெண்ட்டில் நீங்கள் வின்னர் ஆயிருக்கீங்க. ஸோ USILANKULAM டீம் நிறைய இடத்துல விளையாட போகும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க இந்த டோர்னமெண்ட் நடத்துனது அவங்க டீமை பற்றி சொல்லுங்கண்ணா.
USILANKULAM மேக்ஸிமம் எங்களை அட்டன் பண்ண ஒரு ரெண்டு மூணு டைம் ப்ரைஸ் அடிச்சாங்க. ஆனால் அவங்க கிரவுண்டில் வந்து நாங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் அடிக்கிறோம். அவங்க ஒரு நல்ல டீமு. அவங்க நீங்கள் என்ன சொன்னால் ஒரு பிளேயரு ஒரு சில பிளேயர்ஸ் பதட்டத்தினால விட்டுட்டாங்க. ஆனால் அவங்க வருஷம் வருஷம் எப்படி அவங்க தான் அடிப்பாங்க. இந்த வருஷம் அவங்க தான் ஃபைனல் வருவாங்க நாங்கள் எதிர்பார்த்தோம். அவங்கள தான் எய்ம் பண்ணி நாங்கள் இருந்தோம். ஏதோ பேட் லைக்கில் விட்டுட்டாங்க. அவங்க ஒரு நல்ல டீமு, சிறந்த டீம், எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்களை.
Okay okay. So இந்த டோர்னமெண்ட்டு இங்கே நீங்கள் உள்ளே வரும்போது அவங்க உங்களை கவனிச்சுக்கிட்ட விதம்லாம் எப்படி சொன்னா? கரெக்டான டைமு அந்த அம்பேர்ஸு மற்றபடி இங்கே கமிட்டிலேருந்து கண்டக்ட் பண்ணது அதெல்லாம் எப்படி இருந்துச்சு? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ரொம்ப அருமையாக இருந்தது. அது போக என் நண்பர்கள் இந்த டீம்லேயே ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அவங்க என்னை கவனிச்சுட்டு வேற மாதிரி இருந்தது, சூப்பராக இருந்தது.
Okay, thanks.
எனது ஆறுயிர் நண்பன், தேசிய வள்ளல், சித்தனை சித்து, தேன் புலி, நண்பன் விக்கி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஸோ இந்த டோர்னமெண்ட்டு இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போகிறதுக்கு கமெண்டேட்டர்ஸ் முக்கியமாக காரணம் புட்டு ப்ரோவாக இருக்கட்டும், விக்கி அண்ணனா இருக்கட்டும், அதே மாதிரி மாலையீடு கார்த்தி அண்ணா சூப்பராக கமெண்ட்ரி பண்ணாங்க ஃபுல்லாகவே.
தற்பொழுது பரிசளிப்பு விழாவானது நடைபெறுகிறது. இந்த மாபெரும் மாவட்ட விளையாட்டு போட்டியானது
இந்த டோர்னமெண்ட்டோட ஃபோர்த்து ப்ரைஸ் USILANKULAM. ஆக்சுவலாக தேர்டு போகிறதுக்கு டேஸ் அதெல்லாம் போடலை, அவங்க தான் டேரெக்டாகவே நாங்கள் ஃபோர்த்து ப்ரைஸாக இருந்துக்கிறோம், விளையாண்டு வந்த டீம் அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையாக சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே ஒரு பெரிய விஷயம். ஸோ எத்தனை பேருக்கு மனசு வரும் தெரில, அதை சொல்லியிருக்காங்க USILANKULAM. வாழ்த்துக்கள். இந்த டோர்னமெண்ட்டோட third prize Kanakkanpatti Ramana boys. நிறைய டோர்னமெண்ட்லாம் நிறைய எஃபோர்ட் போட்டாங்க. ஒரு நல்ல டோர்னமெண்ட்லாம் எங்கள் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க. இந்த வெற்றியை இனி வர்ற காலமும் தொடரணும் அப்படின்னா நம்ம சேனல் சார்பாகவும் USILANKULAM கிரிக்கெட் கிளப் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். வாழ்த்துக்கள்.
சிறப்பான முறையில் நடைபெற்றுச்சு. இதுல எந்த குறையுமே சொல்ல முடியல. ஏன்னா ஆப்போனன்ட் டீம் ரெண்டு பேருமே வந்து மாற்றி மாற்றி கேட்டுக்குவோம், ஒரு இஷ்யூ கேட்டுக்குவோம். ஆனா வந்து டிசிஷன் வந்து அவங்க டிசிஷனாக இருக்கட்டும், மற்றபடி பார்வையாளராக இருக்கட்டும், மற்றபடி வீரர்களை உபசரிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே ஒரு சிறப்பாக இருந்துச்சு. அவங்க வந்து ஒரு நம்பிக்கையா இருந்து என்ன பார்வையில அதை பார்க்க முடியுமோ அந்த பார்வையில பார்த்து போட்டியை சிறப்பாக நடத்திருக்காங்க. இதுல குறை சொல்ற அளவுக்கு ஒண்ணுமே இல்லை. சிறப்பான போட்டி ஒவ்வொரு முறையும் வருஷம் வருஷம் நடந்துட்டு இருக்கு. இன்னொன்று எங்களுக்கு இன்னும் பெரிய சந்தோஷம்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு முறை விக்கி மெமோரியல் நடத்துறதுல நாங்கள் வந்து பிரைஸ் எடுத்தோம். அதுக்கப்புறம் இப்பதான் எடுத்திருக்கோம். இனிமேல் வருங்காலங்களில் வெற்றியை தொடர்வதற்கு மேலும் முயற்சிப்போம்.
இந்த மாபெரும் மாவட்ட அளவிலான உசிலங்குளம் அணியினால் நடத்தப்பட்ட கிரிக்கெட் போட்டியுடைய
இந்த டோர்னமெண்ட்டோட ரன்னர். ஸோ நிறைய டிஸ்ட்ரிக்ட் மேட்ச் அப்படிங்கிற பட்சத்துலையும் ஒரு ஒரு பிளேயர்ஸ் மேலே நம்பிக்கை வச்சு பெரிய அளவில் செட் பண்ணாமல் ஆறு ஏழு பேர் அவங்க முள்ளங்குறிச்சி பிளேயர்ஸை வச்சு ஒரு நாலஞ்சு பேரை மட்டும் செட் பண்ணி ஒரு பெரிய டோர்னமெண்ட்டில் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க முள்ளங்குறிச்சி ராபின் பிரதர்ஸ். கண்டிப்பாக அவங்களோட பிளேயர்ஸ் எல்லாருமே துண்டாக பர்ஃபார்ம் பண்ணாங்க. அவங்களோட டீம் எஃபோர்ட் இன்னைய டேவில் அவங்க இந்த டோர்னமெண்ட்டில் ப்ரைஸ் எடுக்க வாழ்த்துக்கள். ஸோ நிறைய எஃபோர்ட் போட்டாங்க டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே, அதுக்கு பலன் அளிச்சிருக்குன்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள் ப்ரோ.
முள்ளங்குறிச்சி டீம் பிளேயர்ஸ்.
சிறப்பாக நடக்கும் வருஷம் வருஷம். நாங்கள் எல்லா வருஷமுமே
நவீன நின்று நவீன நவீன
எப்பவுமே நல்லாவே நடக்கும். வருஷம் வருஷம் மேட்ச் வச்சுக்கிட்டே இருப்பாங்க, சூப்பராக இருக்கும். எங்கள் ஊர் டீமை சொல்ல, முள்ளங்குறிச்சி டீம் பற்றி சொல்லணும்னா, இன்னைக்கு நடந்த மேட்ச்சு, இந்த டோர்னமெண்ட் நடந்த மேட்ச்லேயே எங்கள் ஊர் டீம் பசங்க தான் ரொம்ப ஜூனியர் பசங்க. அதாவது மற்ற டீமை கம்பேர் பண்ணுற அளவுக்கு எங்கள் பசங்க எல்லாமே சின்ன பசங்க தான். ஃபஸ்ட்டு மேட்ச்லேருந்தே நான் சொல்லிட்டு இருந்தேன் பசங்ககிட்ட, பெரிய டீம் வந்து விளாட யாருமே தயங்காமல் விளாடுங்கடா, முடிஞ்ச வரைக்கும் எஃபர்ட்டை போடுங்க, ஜெயிக்கிறோமோ தோற்கிறோமோ ஃபஸ்ட்டு சண்டை செய்யணும். அந்த இதை டைலாக் நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன் பசங்ககிட்ட. அது எல்லாருமே நல்லா விளாண்டாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மேட்ச் நல்லா இருந்துச்சு, எல்லா மேட்சுமே நல்லா இருந்துச்சு. மற்ற டீம் கிட்ட வந்து எங்கள் பசங்க போட்டி போடுறப்ப மேட்ச் பார்க்குறவங்களுக்கு த்ரில்லிங்காக இருந்துச்சு. உண்மையிலே எங்கள் ஊரை வந்து இங்கே புதுக்கோட்டையில் இருக்கவங்க இன்னும் ஒரு வருஷத்துக்கு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்த டோர்னமெண்ட் நடக்கிற வரைக்கும் நாங்கள் கண்டிப்பாக
ஸோ அதே மாதிரி நவீன் உங்கள்கிட்ட மட்டும் ஒரு கொஸ்டின். ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் ரன்னர் ஆகிருக்கீங்க. ஸோ அதிகமான யங்ஸ்டர்ஸ் ஸோ அதிகமான யங்ஸ்டர்ஸு அதே மாதிரி அதிகமான ஸோ அதிகமான ஒரு ஒரு பிளேயர்ஸை வச்சு இந்த டோர்னமெண்ட்டில் ஸோ நல்ல ப்ரைஸ் எடுத்துருக்கீங்க. ஒரு நல்ல டோர்னமெண்ட்டு. ஸோ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? அதிகமான பிளேயர்ஸ் முள்ளங்குறிச்சி பிளேயர்ஸே வச்சு விளாடணும் அப்படிங்கிற மைண்ட் செட் எப்படி இருந்துச்சு, அதை மட்டும் சொல்லுங்க ப்ரோ.
ரொம்ப சந்தோஷம். மேட்ச் வந்து என்டர் பண்ணி விளாண்டதுல பெரிய கொஞ்சம் மகிழ்ச்சி.
ஆ
சொல்லப்போனால் வந்து வருஷம் வருஷம் நாங்கள் மேட்ச் கண்டக்ட் பண்ணுவோம். இதில் எங்கள் அப்பையிலேருந்தே கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக USILANKULAM வந்து எங்கள் கிரௌண்டில் நிறையா டைம் ப்ரைஸ் அடிச்சிருக்காங்க. இவங்க டோர்னமெண்ட்டில் வந்து நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணதில்லை. இவங்களும் ரொம்ப வருஷம் மேட்ச் வைக்கிறாங்க, நாங்கள் கலந்துக்கிட்டதில்லை.
ஸோ ஃபஸ்ட் டைமாக ஒரு பெரிய டோர்னமெண்ட்டு பார்ட்டிசிபேட் பண்ணி ரன்னர் ஆகிருக்கிறது ஒரு சூப்பரான விஷயம்.
அதனால நம்ம கிரௌண்டில் எல்லா மேட்சுமே உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு.
கமிட்டி எப்படி மேட்ச் நடத்துனாங்க அதை பற்றி மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க.
எந்த அந்த
கமிட்டி எப்படி மேட்ச் நடத்துனாங்க, அந்த அம்பையர்ஸ் கமாண்ட்ரி அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அதை தான் சொல்கிறேன், டிசிஷன்லாம் கரெக்டாக எந்த ஒரு குறையுமே இல்லை.
ஆ
யாருக்கு பாகுபாடு பார்க்காம பிளேயர்ஸ் யார் ஓன் டீமே விளாண்டாலும் சரி டிசிஷன் கரெக்டாக இருந்துச்சு. இன்பானே உண்மையில ஒருத்து கரெக்டாக பண்ணார்.
ஓகே ஓகே நன்றி ப்ரோ.
நன்றி. தற்பொழுது முத்தான முதல் பரிசினை தட்டி சென்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த இந்த மாபெரும் கிரிக்கெட் போட்டியினுடைய முதல் பரிசினை தட்டிச் செல்லக்கூடிய அணி ஒரு சிறந்த அணி. சிவகங்கை மாவட்டத்திலே தனக்கென ஒரு தனி முத்திரை பதித்த அணி மறவமங்கலம் ஏசிசி அணி முதல் பரிசினை தட்டி சென்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அதனை வழங்குவதற்காக உயர் திரு வீரமோகன் அசினா பிரைவேட் லிமிடெட் சிங்கப்பூர் சார்பாக அன்பு அண்ணன் லோகநாதன் அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். பரிசு தொகையினை வழங்குவதற்காக, அந்த கோப்பையினை வழங்குவதற்காக அண்ணன் ஜி ஆர் பி எம் கார்த்திக் அவர்களையும் அந்த கோப்பையினை வழங்குவதற்கு அன்போடு விழாமணி நோக்கி அழைக்கப்படுகிறோம். இந்த மாபெரும் மாவட்ட அளவிலான கிரிக்கெட் போட்டிகளிலே முத்தான முதல் பரிசு ரூபாய் எழுபதாயிரத்தினை தட்டிச் செல்லக்கூடிய அணி தென் தமிழகத்திலே தனக்கென ஒரு தனி முத்திரை பதித்த அணி மறவமங்கலம் ஏசிசி அணி. கடந்த வருடம் நடைபெற்ற மறவமங்கலம் ஃபைனலிலே USILANKULAM அணியானது மூன்றாவது பரிசினை தட்டி சென்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பரிசு தொகையினை வழங்குவதற்காக உயர் திரு வீரமோகன் அசினா பிரைவேட் லிமிடெட் சிங்கப்பூர் சார்பாக அண்ணன் லோகநாதன் பரிசு தொகையினையும் கோப்பையினை ஜி ஆர் ஆர்
லாஸ்ட் இந்த டோர்னமெண்ட்டோட சாம்பியன் மறவமங்கலம் ஏசிசி. நிறைய டோர்னமெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே எந்த டோர்னமெண்ட்டு அப்படிங்கிற கண்டக்ட் பண்ணாலும் மறவமங்கலம் அப்படிங்கிற ஒரு நேம் இருக்கும்.
அவர்களும் டி எம் கார்த்திக் அவர்களும் இந்த கோப்பையினை வழங்குகிறார்கள்.
ஸோ அந்த டீம் அண்டு நிறைய பிளேயர்ஸை வெளியே கொண்டு வர கார்த்திகனுமே நிறைய போட்டு போட்டுக்க இருக்காங்க. எங்கே டோர்னமெண்ட் நடந்தாலும் என்ட்ரு பண்ணி நிறைய பிளேயர்ஸை வளர்த்து விட நிறைய பாடுபடுறாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ.
கமிட்டி எப்படி உங்கள்கிட்ட பேஸ் பண்ணாங்க, எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சில வார்த்தைகள் கண்டிப்பா பேசணும்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் டோர்னமெண்ட் ரொம்ப பெருசாக இருக்குங்க. எப்பவுமே பெருசாக இருக்கும். அதனால தான் ரொம்ப நாளைக்கு ஒரு டைம் டீம் கொடுத்தோம். மறவமங்கலம் இப்போ ரீசெண்டாக எங்கேயுமே டீமே கொடுக்கறதில்ல. ரீசெண்டாக நாமக்கல் கடைசியாக மூணு மாதம் இந்த மாதம் கொடுத்தா அதை உசிலங்குளம் தான் முடிச்சு கொடுத்துடலாம். ஆனால் உசிலங்குளம் மேட்ச் சொல்லவே தேவையில்லை. தமிழ்நாட்டில் அதனால தான் பெரிய பெரிய டீம்லாம் அங்கே வந்து பார்ட்டிசிபேட் வருவாங்க. எப்பவுமே பெஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது டோர்னமெண்ட் நடத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான், ரொம்ப கஷ்டம். ஏன்னா நாங்களும் வருஷம் வருஷம் டோர்னமெண்ட் நடத்துகிறோம். இந்த ஏரியாவில் நிறைய பேர் நடத்திருக்காங்க. ப்ரைஸ் கலெக்ட் பண்ணி ஸ்பான்சரை பார்த்து டீமை வர வச்சு டைமுக்கு மேட்ச் கொடுத்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து எல்லாம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணியிருந்தீங்க. சாப்பாடு ரொம்ப குவாலிட்டியாக கொடுத்துருந்தீங்க, அது ரொம்ப பெஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து எப்படி சொல்கிறேன்னா, உசிலங்குளத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னோட உறவுகள் நான் கடந்த பத்து வருஷம் உசிலங்குளத்தை பார்க்குறேன். நான் இன்னைக்கு வரைக்கும் உறவுகள் தான் நாங்கள் வந்து டீம் போகிறதெல்லாம் பார்த்ததில்ல. நாங்களும் எங்களை கோவப்பட்டதில்லை, அவங்களும் எங்களை கோவப்பட்டதில்லை. ஏன்னா வருத்தப்பட்டவங்களும் அமைதியாக போயிடுவாங்க மேட்ச்சுக்குள்ள. எங்களோட உறவுகள் தான் உசிலங்குளத்தை பொறுத்த வரைக்கும். எப்படி வெளியில் எப்படி பேசுறாங்கன்னு தெரியல. நாங்கள் இங்கே விளையாடி எவ்வளோ கஷ்டப்பட்டு விளையாடி ஜெயிச்சாலும் நிறைய பேர் சொல்லுவாங்க, உசிலங்குளம் டீமும் மலவாங்குளம் டீமும் ஒன்று தான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கண்டிப்பாக நாங்கள் அந்த அளவுக்கு வச்சிருக்கோம். அதனால மேட்ச் நடத்துறது ரொம்ப கஷ்டம். அதை இல்லாமல் இந்த தம்பி மாதிரி யூடியூபர்ஸ் விளையாண்டு யூடியூப் எடுத்து அதை இங்கே வெளியில் காமிச்சு சின்ன பசங்க வெளியில் கொண்டு வந்து காமிக்கிறது அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை தம்பி பண்ணதுக்காக அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் தில் ஸ்போர்ட்ஸ் அண்ணன் அவங்க வந்திருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஊரில் வந்து எந்தெந்த பேர் நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. பரவாயில்ல, டோர்னமெண்ட் வந்துருக்கீங்க, நல்லா விளையாடுறீங்க, நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு நன்றி. ஆனால் டோர்னமெண்ட்டில் நிறைகள் எவ்வளோ இருந்தாலும் குறைகள் கண்டிப்பாக இல்லாமல் இருக்காது. ஏன்னா குறைகள் கண்டிப்பாக இருக்கும். ஜெயிச்சவங்க நல்லபடியாக போவாங்க, தோற்றவங்க குறைகள் சொல்லுவாங்க. குறைகள் எடுத்துட்டோம்னா அடுத்த வருஷம் மேட்ச் நடத்தவே முடியாதுன்னா, ஏன்னா நாங்கள் வருஷம் வருஷம் பல குறைகளை சந்திச்சுட்டு இருக்கோம். ஆனால் அடுத்த வருஷம் அதை விட பெஸ்ட்டாக டோர்னமெண்ட் நடத்தி கொடுப்போம். அதனால நான் சொல்கிறேன், பரிசு கம்மியாக இருந்தாலும் கொடுத்த சிறப்பு பரிசு அதிகமாக இருக்குன்னா, நான் நேற்றே ஒரு ஒரு இடத்துல சொல்லியிருந்தேன். அதை பிரைஸ் எவ்வளோ பத்தாயிரம் பிரைஸ் வச்சாலும் வர்ற பிளேயர்ஸுக்கு பெருசாக சிறப்பு பரிசு கொடுக்கணும். அது மட்டும் தான் ரொம்ப முக்கியம். அது வந்து இந்த இந்த டோர்னமெண்ட்டு இதை தாண்டி புதுக்கோட்டையில் மட்டும் இல்லை, வடுகப்பட்டி டோர்னமெண்ட்டு நிறைய டோர்னமெண்ட் நடந்துட்டு இருக்கு. நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, பிளேயர்ஸ் நிறைய சப்போர்ட் பண்ணாதான் சின்ன பசங்க வெளியில் வருவாங்க. இன்னைக்கு நான் வந்துட்டு உசிலங்குளம் டோர்னமெண்ட்டில் யங்ஸ்டர் பிளேயர்ஸ் நிறைய பார்த்தேன். இருபத்தொரு வயசுல இளையராஜா ஒரு பேட்ஸ்மேனை பார்த்தேன், அருணாச்சலம் ஒரு பவுலரை பார்த்தேன். அது இல்லாமல் அந்த உள்ள லெஃப்ட்டில் ஒரு ஒரு பேட்ஸ்மேன் ஆடினா செந்தில் நினைக்கிறேன் பேர், அவரை பார்த்தேன். ரொம்ப ரொம்ப நல்லா விளாட்றாங்க. ரொம்ப அதாவது இந்த வயசுல பயம் இல்லாமல் ரொம்ப கான்ஃபிடண்டாக விளாட்றாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓல்டு டிஸ்ட்ரிக்ட் மேட்ச் வந்து அதை பக்காவாக நடத்தி அந்த பக்காலே நிறையா சின்ன பசங்களை வெளியில கொண்டு வந்து அந்த பசங்க இனிமேல் நல்லா கண்டிப்பாக விளையாட போறாங்க நினைக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. இங்கே வந்தது விளையாண்டது தம்பி புட்டு சொன்னா ரொம்ப சந்தோஷம், எங்களுக்கு ரொம்ப ஒரு விசுவாச மரியாதை இருந்தான்னு சொல்லி இங்கே வந்து நாங்கள் விளையாண்டது உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வந்ததுலேருந்து செந்தில் ஒரு இடத்துல கூட அண்ணே நல்லா விளையாடுங்க, அண்ணே இது சாப்பிடுங்க. ஏன்னா அவர் என்னோட ரொம்ப ரொம்ப சீனியர். அவர் சொன்ன விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் தான் ஸ்டார்டிங்கே சொல்லிட்டேனே, அவங்கெல்லாம் வந்து உசிலங்குளம் டீமை பொறுத்த வரைக்கும் பத்து வருஷமா எங்களோட உறவுகள் தான். எங்க நல்ல கெட்ட விசேஷம் எல்லாத்துக்குமே எல்லாருமே அவங்க இருப்பாங்க. அவங்க விசேஷம் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக நாங்கள் இருப்போம். அப்படிதான். ஆனால் டோர்னமெண்ட் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா, நான் ஃபஸ்ட் அடிக்கலன்னு சொல்லல, ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு அடிக்காம ஃபஸ்ட் ரவுண்டே இந்த கிரவுண்ட் வந்து ரெண்டாவது ரவுண்டு தோற்று போயிருக்கோம், முதல் ரவுண்டு தோற்று போயிருக்கோம். நாங்கள் அப்போ கூட வருத்தப்பட்டு போனது ரொம்ப சந்தோஷமா போயிருக்கோம். ஆனால் ஃபஸ்ட்டு அடிச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா போகிறோம். இது வந்து எப்படின்னா, இனிமேல் மொரவாங்க டீம் வந்து இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துக்கு கண்டிப்பாக கண்டினியூவாக டீம் கொடுக்கறதுக்கான ஒரு ஒரு உந்துகோல் கூட சொல்லலாம். இந்த இடத்துல உந்துகோல் சொல்லி கூட சொல்லலாம். ஏன்னா ரெண்டு வருஷமா டீம் கொடுக்கல, யூடியூப்ல நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் மொரவாங்க டீம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் இனிமேல் கண்டிப்பாக நூறு பர்சன்ட் யூடியூப்ல நல்லா வருவோம். திரும்ப அதே மொரவாங்க முன்னாடி எப்படி இருந்தோமோ அதே மாதிரி வந்துருவோம். அது எந்த ஒரு மாற்று முடியாது. ரொம்ப நன்றி. மேட்ச் வச்சு எங்களை வர வச்சு விளையாட வச்ச கார்த்தினே, பிரபுண்ணே, செந்தில்ண்ணே, கார்த்தி, மலர் கார்த்தி எல்லாருக்குமே உங்களை நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் வருஷம் வருஷம் நாங்கள் வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் எங்கள் பேரில் நீங்கள் நடத்துற வரைக்கும், இப்போ உள்ள உறவுகள் நடத்துற வரைக்கும் வராமல் உங்கள் டீம் கிரவுண்டில் கண்டிப்பாக விளையாடலாம். அதில் எந்த மாற்றம் இல்லை. நன்றி.
நன்றி, ரொம்ப நன்றி. தங்களுடைய இந்த மாபெரும் போட்டியோட முதல் பரிசு ரொம்ப நன்றி. இந்த ஃபைனல் அவங்க டீம் மெம்பர்ஸ் ரெண்டு பேர் சிக்ஸ் அடிச்சாங்க. அது சார்பாக அண்ணன் ஏசிஎஸ் சிவபிரசாத் தொண்டைமான் வந்து அறுநூறு ரூபாய் கொடுத்துருக்காங்க. அந்த டீம் பிரைஸ் யாரும் தரல. அந்த அணி வீரர் சூர்யா அவர்களுக்கும் மாதேஷ் அவர்களுக்கும் அன்பு அண்ணன் ஏசி சிவபிரசாத் தொண்டைமான் வழங்குகிறார்கள். ரொம்ப நன்றி. இந்த ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். செந்தில், ஓகே, ரொம்ப நன்றி. இந்த ஒரு நிமிஷம். சிக்ஸர் மணி இவர் வந்து ஒரு காலேஜில் ப்ரொஃபஸர் தான், பிடி ப்ரொஃபஸர் தான். ஆனால் இவர் பார்த்தா தெரியல, அதாவது வாங்க ஒரு ஃபீல்டிங் பண்ணாரு, நாங்களே எதிர்பார்க்கல. கண்டிப்பா ரொம்ப ஒரு நீங்க எதை சொல்லணும்.
ஆனால் அது முக்கியமான விஷயம், அந்த கேட்ச் பிடிச்சது வந்து எனக்கு தெரிஞ்ச அம்பேர் டிசிஷனே கன்ஃபியூஷனாக இருந்தாங்க. ஆனால் அண்ணன் ஜென்யூனா அது கேட்ச் இல்லை, கீழே குத்தி தான் பிடிச்சுன்னு அவரே ஒத்துக்கிட்டாரு. ஸோ அதுவுமே ஒரு குறிப்பிடத்தக்க வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் தான் கிரிக்கெட் அடுத்தடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகும். வாழ்த்து.
நான் USILANKULAM டோர்னமெண்ட் இதான் என்னோட ஃபஸ்ட்டு டோர்னமெண்ட்டு. நான் இப்போ தான் வரேன். இந்த இதுக்கு நான் வந்ததே கிடையாது. ஆனால் டீம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், நல்ல டீம் USILANKULAM டீமு. அது போக வந்து இப்போ நான் ரீசெண்டாக எங்கேயுமே வெளியே விளாட வரதே கிடையாது. அண்ணன் சொன்னாங்க, கார்த்திக் ராபர்ட் சொன்னாங்க, நான் வந்தேன். ஏன்னா நான் ஒரு காலேஜில் வந்து ஹெச்ஓடியாக இருக்கேன், ஃபிசிக்ஸ் ஹெச்ஓடி நான். இது வந்து எப்படின்னா நான் என்னை எல்லாரும் சிக்ஸர் மணி சொல்கிறாங்க, நான் அந்த அளவுக்கு ஒர்க்லாம் கிடையாது, ஏதோ விளாடுறேன் அவ்வளோதான். ஆனால் கேம் வந்து எப்பயுமே ஜென்யூனாக நான் எப்பயுமே எடுத்துப்பேன். கரெக்டாக போவேன், டிசிஷன் எதாக இருந்தாலும் கரெக்டாக போட்டு போயிட்டே இருப்பது. இந்த டீமில் வந்து நாங்கள் ஏசிசி ஏற்கனவே நான் வந்து விளாண்டுருக்கேன், ஏசிசி பிளேயர் தான் நானும். இனி இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி இனிமேல் டீம் கொடுத்து நாங்கள் இது பண்ணுவோம். ஆனால் USILANKULAM உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்ச டீமு. அதேமாதிரி இங்கே புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் நிறையா டீம் இருக்குது. அதே மாதிரி இந்த முள்ளங்குறிச்சியில் தம்பி நவீன்லாம் நாங்கள் சொல்கிறப்ப சின்ன பையலாக இருக்கப்ப அவன் எனக்கு தெரியும் எனக்கு. அப்புறம் இப்போ நிறையா யங்ஸ்டர் இப்போ நிறையா வந்துட்டாங்க உண்மையிலேயே. அந்த யங்ஸ்டர்லாம் இப்போ அண்ணன் கார்த்தினே சொன்ன மாதிரி அந்த யங்ஸ்டர் ஃபுல்லாக அந்த மாதிரி மேட்ச்லாம் நீங்கள் எவ்வளோ ப்ரைஸ் வைப்பீங்க மேட்ச்சுக்குள்ளே, சிறப்பு ப்ரைஸ் வச்சு அவங்கள கொஞ்சம் என்கரேஜ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா அதே மாதிரி நல்லா கொண்டு வரலாம், அவங்களே வெளியே ரீச் கொண்டு வரலாம். அப்புறம் அந்த யூடியூப் சேனல்ஸ் ஃபுல்லாக உண்மையிலே பரவாயில்ல, நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. கொஞ்சம் நீங்கள் இந்த மாதிரி யங்ஸ்டர் ஃபுல்லாக கொஞ்சம் நல்லா எடுத்து நீங்கள் இது பண்ணீங்கன்னா அவங்களோட ஃபியூச்சர்ஸ் கொஞ்சம் நல்லா இதாகும், ஓகேங்களா? தென் USILANKULAM டீமுக்கு உண்மையிலே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்களுக்கு thanks பண்ணிக்கிறேன். உண்மையிலே நல்லா நடத்துனாங்க, உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு உண்மையிலே. ஏன்னா இந்த இந்த நான் புதுக்கோட்டை நிறையா மேட்ச் ஆடிருக்கேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நான் ஆடினது இங்கே தான் வந்து இந்த கிரவுண்டில் இந்த டைம் தான் ஆடிருக்கேன். இதான் என்னோட ஃபஸ்ட்டு மேட்ச்சு. நாங்கள் விளையாண்ட ஃபஸ்ட்டு மேட்ச்லேயே நாங்கள் வின் ஆகிட்டோம். உண்மையிலே அதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ஓகேங்களா? Thank you.
நன்றி. இந்த மாபெரும் மாவட்ட அளவிலான கிரிக்கெட் போட்டிக்கு சிறப்பு பரிசு மட்டுமல்லாது அனைத்து பரிசுகளும் அனைத்து உதவிகளையும் வாரி வழங்கிய.